வணக்கம் நண்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி எதிரியை அழிக்க வாய்க்கட்ட தாந்திரிகம். இது அற்புதமான தாந்திரிக முறை. இது அனுபவத்தில் உள்ளது, சரிங்களா? இதை செஞ்சு பாருங்கள். இப்போ எதனான்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சம்பழம், நல்ல எலுமிச்சம்பழமாக இருக்கணும். அந்த மஞ்சள், அந்த கருப்பு கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே இருக்கணும். நல்லா பழுத்த பழமாக மஞ்சள் மஞ்சள்னு இருக்கணும். அந்த மாதிரி சுத்தமான எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 27 குண்டூசி குண்டூசி இருக்கிறது எலுமிச்சம்பழத்தில், அது எப்படிங்கிறத சொல்கிறேன். 27 குண்டூசி, கொஞ்சமாக வெண் குங்குளியம், இந்த நாட்டு மருந்து கடையில் இருக்கும் வெண் குங்குளியத்தை எடுத்து வச்சுங்க. அப்புறம் ஒரு கருப்பு துணி. சரி, இவ்வளோ தான். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எலுமிச்சம்பழம் இருக்குது இல்லையா, அந்த எலுமிச்சம்பழத்தில் எதிரியோட பெயர் எப்படின்னா, இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னா அந்த எதிரியோட பெயரை எழுதணும், சரிங்களா? எழுதிட்டு இதை ஆரம்பிக்கிறதுக்கான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை 1:30 விட்டு 2:30 அந்த நேரத்துக்குள்ளே இந்த தாந்திரிகத்தை பண்ணணும். நேரம் கடத்த வேண்டாம், சரிங்களா? அப்போ இதை எழுதிட்டு ஒரு படையல், குலதெய்வத்தை நினச்சி மனசார வேண்டி படையல் போட்டுட்டு, குங்குளியம் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த குங்குளியத்தை லைட்டாக நெருப்பில் காட்டிங்கன்னா ஒரு மாதிரி பிசின் மாதிரி வரும். அந்த பிசினை இது பண்ணி குண்டூசியை அந்த குங்குளியத்தில் நனைச்சி எலுமிச்சம்பழத்தில் சொருகணும். முழுசாக சொருகக்கூடாது, பாதி ஊசி சொருகி இருக்கணும், சரிங்களா? முழு ஊசியும் உள்ளே சொருகிடக்கூடாது. இது மாதிரி 27 குண்டு ஊசியையும் அதில் தொட்டு தொட்டு நனைச்சி குத்திடணும். எதிரியை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணணும், சரிங்களா? இதை பண்ணி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருக்கஞ்செடி இருக்குது இல்லையா, எருக்கஞ்செடி அல்லது ஆலமரம் அல்லது கள்ளிச்செடி. இந்த எருக்கஞ்செடியில் அடியில் இது பண்ணிக்கலாம். அந்த கருப்பு துணியில் போட்டு இதெல்லாம் கட்டி அந்த அடியில் புதைச்சி வைக்கலாம். அல்லது ஆலமரத்தில் எட்டாத அளவுக்கு மரம் ஏறி கட்டிடலாம். இல்லைன்னா கள்ளிச்செடி இதில் இந்த பொருளை அந்த கருப்பு துணியில் கட்டி வச்சிட்டிங்கன்னா எதிரி மிக மிக துன்பப்பட்டு உங்களை நினைக்கவே மாட்டான், ஓடி போயிடுவான். இது பயங்கரமான வேலையெல்லாம் பண்ணும், சரிங்களா? இது முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லாவே இருக்கும், சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.